சிறந்த நாள் இன்றைக்கி. என்னென்னா இன்றைக்கி வந்து கார்த்திகை அமாவாசை. நமக்கெல்லாம் தெரியும், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருவிசைநல்லூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து இதே மாதிரி ஒரு கங்காதலத்தை பற்றி ஒரு சின்னதாக ஒரு சிந்தனை. அங்கே திருவிசைநல்லூரில் ஸ்ரீதர ஐயாவாள் அப்படிங்கிறவர் வந்து கர்நாடக மாநிலத்திலேருந்து அவர் வந்து அவருடைய தந்தையார் வந்து அரச மந்திரியாக இருக்கார். அவருக்கு அவருடைய மகனானவர் ஸ்ரீதர ஐயாவாள். அவர் அவர் இதானதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த அமைச்சர் பதவியை கொடுக்குறார் அந்த மன்னர். இல்லை, எனக்கு அந்த அமைச்சர் பதவியெல்லாம் வேண்டாம், நான் ரொம்ப சிவநாமத்தோடு ஜபித்துண்டு வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்படியே யாத்திரை பண்ணி திருச்சி தஞ்சாவூர் வர்றார். வந்துட்டு இங்கே சிறிது காலம் தஞ்சாவூரில் இருக்கார். அப்போ அங்கே வந்து ஒரு சிறுவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அந்த சிறுவன் மரணித்துடுறான். அந்த சிறுவனுக்கு வந்து ஒரு உபதேசம் பண்ணி அந்த சிறுவனை திரும்ப உயிர் பெற்று கொண்டு வர்றார். உடனே அங்கே இருக்கிறவாள்லாம் இவரை சூழ்ந்துன்றா, இவர் வந்து நிறையா வித்தெல்லாம் தெரிஞ்சுட்டுருக்கார், எல்லாமே நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் போக்குவாருன்னு சொல்லி அங்கே எல்லாரும் அவளை சூழ்ந்துட்டோன்னையும் இங்கே இருக்கிற இடம் நமக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி த தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற திருவிசைநல்லூருக்கு வரார். அப்படி வரப்போ அவர் பிரதோஷ காலங்கள் டெய்லியுமே அர்த்தஜாமத்துக்கு வந்து திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமியை தரிசனம் பண்ணுவாராம். அப்போல்லாம் அந்த பரிசலில் போய் தான் தரிசனம் பண்ணுவாராம். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவருடைய தந்தையாருக்கு பித்ரு தினம், ஸ்ராத்த தினம் வருது. அப்போ வந்து வீடுகளில் எல்லாமே அன்றைய தினத்தில் ஏற்பாடுகள்லாம் பண்ணி நடத்தின்னு இருக்கா. ஆற்றுல சமையல்லாம் நான் வீட்டில் சமையல்லாம் நடந்துட்டுருக்கு. வ வரக்கூடிய பிராமணர்கள்லாமும் வந்துட்டுருக்கா. அவருக்கு ஆகாரங்கள்லாம் தய தயாராகின்னு இருக்கு. அப்போ வாசலில் வந்து ஒரு வெளிநாட்டவரை சேர்ந்த ஒரு யாத்ரிகர் வந்து ரொம்ப பசிக்கிறது எனக்கு அப்படின்னு சொல்கிறார். உடனே இவர் வந்து எதையுமே யோசனை பண்ணாமல் பரமேஸ்வரன் வந்து நமக்கு எல்லாம் கொடுத்துருக்கார், இருந்தாலும் நம்ம வந்து இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டு ஆகாரம் பண்ண சொல்லிடுறாரு. அன்றைய தினத்தில் அவருடைய முன்னோர்களுக்கான தினம் அது. அந்த கிரியைகளை எதையுமே செய்யாமல் இவர்களுக்கு முன்னாடி வந்து போஜனம் ஆகாரத்தை பண்ண கொடுத்துட்றார். அதுக்கப்புறம் திரும்ப இவர் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த காரியங்களுக்கு வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்களானவர்கள் வந்து, அதாவது அந்த அக்ரஹாரத்தில் உள்ளவங்க வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீ பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி அவரை வந்து சத்தம் போடுறாங்க. அப்போ ஸ்ரீதர ஐயாவாள், சரி நான் தப்பு பண்ணிட்டேன்னா இருக்கட்டும், இதற்கு பிராயச்சித்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போது நீ காசியில் போய் கங்காஜலத்தில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் தான் இந்த தோஷமானது நிவர்த்தி ஆகும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணுறார். என்னப்பா இப்படி வந்து நான் வந்து ஒரு நல்லது தான் பண்ணேன், இந்த மாதிரி சொல்கிறாளே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரனை பிராண பிரார்த்தனை பண்ணிவிட்டு கங்காஷ்டகம்னு ஒரு மந்திரத்தை சொல்கிறார். அப்போ அந்த கங்கையானவள் என்ன பண்ணுறான்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றுல பொங்கி எழுந்து வரா. அப்படி அந்த கிராமமே ஒரே வெள்ளக்காடாக இருக்கான்.
என்னடா அது எல்லாருமே ஒரே ஜலம்லாம் அப்படி கிணத்துலேருந்து பொங்கி பொங்கி வருது அப்படின்னு சொல்கிறா. அப்போ திரும்பி வந்து எல்லாரும் வந்து இந்த மாதிரி எங்களெல்லாம் மன்னிச்சிருங்கோ, உங்களுடைய இது தெரியாமல் நாங்கள் வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் தான் சொன்னீங்க கங்கா ஜலத்தில் ஸ்நானம் பண்ணாதான் அந்த தோஷமானது நிவர்த்தி ஆகும்னு சொன்னீங்க, அதனால தான் சுவாமியே கங்கையை இங்கே வர வச்சுட்டார். பாகீரதனுக்காக தன்னுடைய தலையிலிருந்து கங்கையை வர வச்சார், இப்போ திரும்ப மறுபடியும் அந்த கங்கையை வர வச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறார். மறுபடியும் அந்த மந்திரங்களை சொல்லி அந்த கங்கையானவளை சாந்தப்படுத்தி திரும்பி அந்த கிணத்திலே இது பண்ணுறார். இப்போயும் அந்த திருவிசைநல்லூரில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம், அதாவது இன்றைய தினம் அந்த கங்கா தீர்த்த ஸ்நானமானது நடைபெற்றிருக்கிறது. இதனுடைய தாத்பரியம், அங்கே வந்து சுவாமி வந்து மார்க்கண்டனுக்காக கங்கை ஜலத்தை இங்கே கொண்டு வர்றார் திருமெய்ஞானத்தில். இங்கே பரமேஸ்வரன் ஸ்ரீதர ஐயாவாளுக்காக கங்கா ஜலத்தை கொண்டு வர்றார். அப்போ ஏற்பட்ட புண்ணியக்ஷேத்திரம்.